لا إله <سؤال> إلا <سؤال> الله لا اله إلا الله الحبيب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته لله. الحمد لله الحمد لله الذي من قدرة شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان معلم من شاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي یا ای وہ الذين ناموا صلوا عليه وسلم اللہ اللہ صلی وسلم بارک علی وقال النبي صلى الله عليه وسلم رجب شهر الله وشعبان شهرين ورمضان شهر امتي او كما قال عليه الصلاه والتسليم غنیمت المؤمنين گلے اللہ ان دلیا گلے ارومای ناغم صلی اللہ علیہ وسلم اگلین باکیم نریند اماتوا گلے ரொம்ப சுமகான ஹோத்தால அவனுடைய மேலான கட்டளை ஜிமாவுடைய பறவை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தா கபூல் செய்தவானாக ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் மஹமது அல்லா சல்லுல்லாசுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலையின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் நல்லாத்தாளா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருள்வாராய் கண்ணியமிக்க முவின்களே வரக்கத்தான புனிதம் நிறைந்த ஷாபானுடைய மாதத்தின் முதல் நாள் ரஜவுடைய மாதத்திற்கும் ரமதானுக்கும் மத்தியிலுள்ள இந்த மாதம் ரஜவு என்பது சங்கையான நான்கு மாதங்களில் ஒன்று குர்ஆன் உயர்த்தி சொல்லக்கூடிய அருகாத்தும் ஷொருன் நான்கு சங்கையான மாதங்கள் என்று குரான் பாராட்டி செல்லக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் ரஜவுடைய மாதம் அதேபோல் ரமதானை பற்றி சொல்ல வேண்டியதில்லை செய்யிது மாதங்களுக்கெல்லாம் தலைமைத்தனமான மாதம் அதனுடைய அந்தஸ்தும் மேன்மையும் மிக மிக உன்னதமானது சல்லல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் இந்த ரஜவுக்கும் ரம்தானுக்கும் மத்தியில் உண்டான இந்த மாதம் இது எப்படிப்பட்ட மாதம் என்றால் ஜனங்களில் பெரும்பாலானவர்கள் இதை பற்றி கவனம் இல்லாமல் இருக்கிறார் இந்த மாதத்தினுடைய மகத்துவத்தை பற்றி இந்த மாதத்தினுடைய மேன்மையை பற்றி சபானுடைய உயர்வை பற்றி இதிலே அமைந்திருக்கக்கூடிய மேன்மைகளை பற்றி எல்லாம் கவனமில்லாமல் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது ஆனால் இந்த மாதம் மிக மிக உன்னதமான தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மாதம் என்பதை குறித்து அதர்த்தரசூரன் தாகி சல்லதா அவர்கள் சொன்னார் கண்ணியமானவர்களே ஷாபான் மாதத்திற்கென்று பல்வேறு விசேஷங்கள் இருக்கிறது ஷாபான் ஒரு சாதாரணமான ஒரு மாதம் அல்ல தனி கவனமும் அதிலே செலுத்தப்பட்டு அந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய நல்ல அமல்களிலே கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு மாதம் என்பதை எல்லாம் அவருடைய அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார் மார்க்கம் நமக்கு சொல்லிக் காண்பிக்கிறது மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹிடத்திலே உயர்த்தப்படும் ஒரு அமல் உயர்ப்பாகும் நல்ல அமல்கள் ரப்பின்பால் உயரும் இந்த உயரக்கூடிய நல்ல அமல்கள் இருக்கிறதே நான்கு கட்டங்களாக இருக்கின்றது என்று அதிசை அடிப்படையாக வைத்து பெருமக்கள் சொல்வார் ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்படக்கூடிய அமல்கள் என்று அல்லா சிலதை வைத்திருக்கிறார் ஒவ்வொரு வாரமும் உயர்த்தப்படக்கூடிய அமல்கள் என்று அல்லா சிலதி வைத்திருக்கிறார் அதே போல வருடத்திலே ஒரு மாதம் உயர்த்தப்படக்கூடியது என்று அல்லாஹ் சிறதி வைத்திருக்கிறார் அவனுடைய ஆயில் முடிந்த உடனே ஒட்டுமொத்தமாக அமல்கள் சுருட்டப்பட்டு உயர்த்தப்படக்கூடியது என்று நான்கு கட்டங்களாக மனிதர்களின் அமல்கள் உயர்த்தப்படுகிறது இதிலே ஒவ்வொரு நாளும் என்று சொன்னால் அசருடைய நேரத்திலும் சுகுகொணை நேரத்திலும் அசருடைய நேரத்திலும் சுகுகொணை நேரத்திலும் ஒவ்வொரு மனிதருடைய அமல்கள் ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது அசருடைய நேரத்திலும் சுகோடை நேரத்திலும் அன்று ஒரு மனிதர் மகிழ்வில் இருந்து ஆரம்பித்து அடுத்த நாள் ஒரு சுகுக்கு பிறகு உள்ள அந்த அமலில் இருந்து ஆரம்பித்து அசர் வரை உள்ள அமல் அது உயர்த்தி கொண்டு செல்லப்படும் அசரில் இருந்து அதற்கு பிறகு சுகு உள்ளாமல் இதுவரை உயர்த்தி செல்லப்படக்கூடியது என்று ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்படக்கூடிய அமல்களே ஒரு நிலை இன்னொன்று வாரத்திற்கு இரண்டு நாள் திங்களும் வியாழனும் திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் உயர்த்தப்படக்கூடிய அமல்கள் என்று அப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது மூன்றாவதாக வருடத்திற்கு ஒரு மாதம் அந்த மாதத்திலுண்டான ஒரு அமல்கள் தனியாக உயர்த்தப்படும் இது எப்படிப்பட்ட ஒரு விசேஷமான மாதம் என்று சொன்னால் போன ரமதானில் இருந்து நாம் செய்த அமல்கள் அது எல்லாம் சேர்த்து இந்த ரஜபு முடிய இந்த சாஹானில் தான் அது உயர்த்தப்படும் ஷாபானுடைய மாதத்தில்தான் போன ரமதான் நமக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது அதற்கு பிறகுள்ள ஒவ்வொரு காலமும் அடுத்துள்ள எல்லா நாட்களும் ரப்பிடத்திலே அது மொத்தமாக உயர்த்தப்படக்கூடிய மாதம் இந்த சர்பானுடைய மாதம் இனிமேல் அடுத்துள்ள நாட்களிலே நம்முடைய ஆயுள் இருக்கிறதா நமக்கு ஆயுள் வழங்கப்பட்டிருக்கிறதா ரமதான் கிடைக்குமா ரமதானுடைய மாதத்திற்கு பின்னால் ஹத்தினுடைய நாட்கள் எப்படி என்றெல்லாம் அடுத்த வருஷம் வரை உள்ள அமல்கள் முடிவு செய்யப்படுவதும் இந்த முக்கியமான மாதம் இதை விட வேற ஒண்ணும் அதற்கு சொல்ல வேண்டியதில்லை சல்லா சொல்லம் அதனால்தான் அல்லாஹுடைய ரசோனத்திலே அல்லாஹுடைய ரசூலை பற்றி தெரிந்து அன்னை ஆய்ச்சாரது பெருமக்கள் சொல்கிறார்கள் ரமதானுக்கு பின்னால் கண்மணி ரசூருமாய் செல்லா செலவு அவர்கள் அதிகமாக நோன்பு வைத்த மாதம் ஷாபானுடைய மாதம் ஷாபானுடைய கடைசி கிட்டத்தட்ட அதனுடைய நெருக்கத்திலே திங்கக்கிழமை அளவு கொள்ள அந்த காலகட்டம் வரை ஷாபானில் அதிகமாக நோன்பு வைத்தார் ரமதானுக்கு பின்னால் அதிகம் நோன்பு வைத்த நாட்கள் அல்லாஹுடைய ரசூரிடத்தில் காரணம் கேட்டப்பட்டது சல்லாசனம் சொன்னார்கள் இன்னி உழைப்பான் இருப்பான் அமலி வான சாயுவன் என்னுடைய அமல்கள் ரப்பிடத்தில் உயர்த்தப்படுகின்ற நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட்டால் அது எவ்வளவு வாக்கியமானது என்பதற்காக நான் அதிகம் நோன்பு வைக்கிறேன் நம்முடைய முன்னோர்களான நாதாக்கள் சாலிகங்கள் சாமிகளை வாழ்க்கையில் வேண்டுமென்றே எந்த அமலையும் கதா செய்ததில்லை ஆனால் ஏதாவது கதா இருந்தாலும் போல் அதையெல்லாம் கணக்கிட்டு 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 இந்த மாதம் இந்த வருஷத்தினுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம் என்பது நானே அந்த ரமதா அந்த சாஹானுடைய மாதத்திலே எல்லா கதாபார அமர்களையும் நிறைவேற்றி முடித்து விடுவார் ஏதாவது கடன்கள் இருந்தாலும் அதையெல்லாம் கவனம் செலுத்தி இந்த கடன் நமக்கு பாக்கி இருக்கிறது என்று அந்த கடன்களையெல்லாம் கவனம் செலுத்தி சங்கையான சாஹானிலே அந்த கடன்களையும் நிறைவேற்றி முடித்து விடுவார் என்றால் அருமையானவர்களை இந்த சாஹானுடைய மாதம் சல்லா செல்லும் சொன்ன மாதிரி ஜனங்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறார் அல்லாஹுடைய சொல்லியின் வார்த்தை அது ஜனங்களிலே பெரும்பாலானவர்கள் இந்த மாதத்தை பற்றி கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள் அதனால இது விசேஷமாக அதிகமா நோன்பு வச்ச உடனே சகாமிகள் கேட்டாங்க இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமா சகாமிகள் கவனிப்பார்கள் ஏதாவது சல்லாசிர விசேஷமா செய்தாங்கன்னா எப்பொழுதுமே ஒவ்வொரு பிரதான துளைக்கும் உதவி செய்திருவாங்க பத்தமக்காவின் பொழுது ஒரு உதவை கொண்டு மொத்த அஞ்சு பக்தையும் தொழுதாங்க ஒரு ஒரு உதவை கொண்டு நாயகமே தாங்க எப்பொழுதுமே ஒரு உதவி செய்வீங்களே என்றால் ஒரு உதவை கொண்டு உதவு முரியாமல் இருக்கின்ற நேரத்தில் அஞ்சு ஒக்த தொழுகையும் அந்த ஒரு பரதை ஒரு உதவை கொண்டே தொடலாமா எல்லா பரதையும் இருந்தால் தாராளமாக தொடங்க உதவு செய்து கொள்வது என்பது நூறு நாளா நூல் இருக்கை நூறு உதவு செய்கிறார் அது பிரகாசத்திற்கு பேர் பிரகாசம் கூடுமா என்றால் கூடும் என்பதை காட்டுவதற்காக வேண்டுமென்றுதான் நான் அப்படி செய்தேன் என்று அதற்கு ரசூல் சொன்னார் அருமையானவர்கள் அது மாதிரி இந்த ரமலானுக்கு முன்னால் உள்ள இந்த சாஹானுடைய மாதத்தில் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் நிறைந்த அமர்களை செய்திருக்கிறார் நிறைந்த அமர்களை செய்திருக்கிறார்கள் சதக்காக்களை செய்து பாவங்களை கா மன்னிப்பு தேடிய காலம் கலா இருந்தால் அதை நிறைவேற்றிய காலம் கடன்கள் இருந்தால் அதை முடித்து வைத்த காலம் ஏனென்றால் நம்முடைய அமல்கள் இந்த மாதத்தில் உயர்த்தப்படுகிறது என்பதற்காக தனி கவனம் செலுத்தினார்கள் இந்த உம்மத் குறைந்த ஆயுள் கொடுக்கப்பட்ட ஆனால் அல்லாஹு தாலா தன்னுடைய ரஹமத்து வழங்கப்பட்ட சமுதாயம் முன்னாள் உள்ள உம்மத்துவார்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் ஆனால் குறைந்த காலகட்டத்திலே நிறைந்த நன்மைகளை அல்லாஹு தாலா

எவ்வளவு நல்ல அமல்கள் நின்று வணங்கியதோடு அந்த கூலையும் சேர்த்து ஒரு ஜும்மாவுடைய துளைக்கு வழங்கப்படுகிறது என்று கண்மணி ரசூர் வாய் சந்தாசனும் சொன்னார் ஒரு சுமுகனுடைய முன் சுண்ணத்திருக்கிறதே அதனுடைய நல்ல அமல்களையும் அதற்கு கொடுக்கப்படக்கூடிய சன்மானத்தையும் சொர்க்கத்தில் தான் பார்க்க இந்த உலகம் உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விட மேலானது ஒரு சுமுகனுடைய நான் கூடின்னு சொன்னான் இந்த மாதிரி ஒரு ரமலானிலே ஒரு லைழுத்துள் கதிர் ஒரு மனிதருக்கு கிடைத்து விட்டால் குரானுடைய ஆயத்தின்படி எண்பத்தி நான்கு வருஷங்கள் நல்லாமல் செய்த குழு சுகான் அல்லாஹ் எண்பத்தி நாலு வருஷங்கள் ஒரு பத்து ரமதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது எவ்வளவு காலம் எவ்வளவு காலம் கிடைத்து விடுகிறது அதனாலே கருணையின் அடிப்படையில் அல்லா வித்தாரா மிகுந்த கூலியை இந்த உம்மத்திற்கான நமக்கு அல்ல வைத்திருக்கிறது அருமையானவர்களே அதிலே இதிலே கவனம் இல்லாமல் இருந்து விடக்கூடாது ரமதான் எல்லோரும் கவனம் செலுத்தக்கூடிய மாதம் சொல்லி தெரிய வேண்டியது இல்ல எல்லாரும் அந்த ரமதானிலே பேணுதலோடு எல்லா நல்ல அமர்களின் கூட்டாக இருக்கக்கூடிய ஒன்று சேர்க்கையாக இருக்கக்கூடிய ரமதானை பாக்கியமாக கழித்துத்தான் செய்வார்கள் குறைந்த உள்ளவர்கள் ஆனால் இந்த சாபானுடைய மாதத்தில் அப்படி கூடாது கவனம் இல்லாமல் என்பதனால்தான் செல்லும் அவர்கள் சாபானிலே தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்தார் சாபானுடைய மாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்டது பல்வேறு மேன்மைகளை கொண்டது அதிலே ஒன்று சந்தான் என்னார்கள் சஹரி சாஹான் என்னுடைய மாதம் என்று சொன்னார் ஷாபான் என்னுடைய மாதம் என்னுடைய மாதம் என்று சந்தாசனம் ஏன் சொன்னார்கள் பெரும் மக்கள் விளக்கம் சொல்வார்கள் இந்த செங்கையான இந்த ஷாபானுடைய மாதத்தில்தான் அல்லாஹு தாலா நமது உயிரினம் மேலான கண்மணி ரசூல் மீது சலவாத்து செல்லும்படி உத்தரவிட்டது இந்த ஷாபானுடைய மாதம் ஒரு உத்தரவையும் சொன்னா என்ன செய்தி அல்லாஹும் அவனுடைய பரிசுத்தமான மலக்குமார்களும் சல்லாசல் சலவாக்கு சொல்கிறார் எந்த அமரையாவது அல்லாஹ் அப்படி ஒரு செய்தி சொல்லி இருக்கிறானா அல்லாஹும் பரிசுத்தமான மலக்குமார்களும் என்று இந்நல்லாக அந்த நபியின் மீது தாங்களும் சொல்லு ஒரு செலவாத்து சொன்னால் பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது அவருக்கு உண்டான பத்து தரஜாக்கள் உயர்த்தி கொடுக்கப்படுகிறது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றெல்லாம் இந்த சலவாத்தினுடைய மகத்துவம் ஏராளம் ஏறாது அது இபாதத்தாக இருக்கிறது இருக்கிறது சலவாத் என்பது ஒரு இபாதத் அதே நேரத்திலே ஒரு திக்கனாக அல்லாஹு தாலா அதை அமைத்து தந்திருக்கிறார் சலவாத்தினுடைய மகத்துவம் என்பது சாதாரணமானது அல்ல தாலா நமது நாயகத்தின் மீது சலவாத்து சொல்கின்ற காரணத்தினால் மனிதனின் கவலைகள் நீங்குகிறது கவலைகள் நீங்குகிறது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றெல்லாம் சலவாத்தை பற்றி ஏராளமான செய்திகள் ஹதீசர்களில் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது அந்த சலவாத்தினுடைய உத்தரவை அல்லாஹு தாலா தந்தது என் மீது உள்ள ஒரு நிலையிலே இந்த உம்மத்திற்கு கருணையாக இந்த உமத்தின் மீது உள்ள ஒரு கருணையின் அடிப்படையிலே என் மீது ஒரு செலவாத்து சொன்னார் இப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் ஒரு செய்தியையும் சொல்லி ஒரு உத்தரவையும் தந்தது சங்கையான இந்த சாஹானுடைய மாதத்தில் என்றால் அது என்னுடைய மாதம் என்று அதர்த்து சொன்னார் அது போல இந்த சாஹானில் தான் நமது உயிரின மேலான கண்மணி ரசூல் உல்லாஹ் அல்லா செல்வர்களுக்கு ஷபாத்தினுடைய அந்த உரிமையையும் அந்த மகத்துவத்தையும் அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் நான் கொடுத்தான் பெருமக்களே கியாமத்தில் எந்த நபிக்கும் எந்த ரசூலுக்கும் யாருக்கும் வழங்கப்படாத ஒரு தனிப்பட்ட விசேஷமான சபாத் சபாத் இருக்குது அல்லாஹாலா சில நல்ல மனிதர்களுக்கு கொடுப்பான் ஹாபிதர்களுக்கு வழங்குவான் ஆரிம்களுக்கு வழங்குவான் ஹாஜிகளுக்கு வழங்குவான் சாலிஹின்களுக்கு வழங்குவான் வரிமார்களுக்கு வழங்குவான் ஒவ்வொரு விசேஷமான நல்ல அமர்களின் பொருட்டு அல்லாஹ் தாலா சில பேருக்கு சபாத்தினுடைய உரிமையை அவனுடைய நாட்டத்தை கொண்டு அல்லாஹ் வழங்குவான் சபாத்துங்கிறது கிடையாது இல்லா வீதி நீ அல்லாவுடைய உத்தரவை கொண்டவர் உன்னுடைய இலாதத்தை கொண்டு உன்னுடைய நாட்டத்தை கொண்டு தாலா சில பேருக்கு அந்த சபானத்தினுடைய பாக்கியத்தை வழங்குவார் சில பேர் பத்து பேருக்காக சபாத்து செய்வார் சில பேர் கணக்கானவர்களுக்கு சபா செய்வார்கள் அந்த சபாத்தினுடைய வரிசையிலே மிக மிக உயர்ந்த சபாத்தை நமது உயிரின மேலான கண்மணி ரசூது உள்ளா எந்த உம்மத்திற்கும் கடுக்கப்படாத எந்த நபிக்கும் வழங்கப்படாது என்ன மனிதர்கள் எல்லாம் அலைக்கழிந்த அந்த நேரத்திலே ஓடி வருவார்கள் நபிமார்களிடத்தில் ஆதம் அலை இஸ்லாம் இடத்தில் ஒவ்வொரு நபியாக நூ அலை இடத்தில் இப்ராஹிம் அலையா இடத்தில் அதே போல இசா இஸ்லாம் இடத்தில் மூசான் நீண்ட ஹதி முஸ்லிம் செரிகளே வருகிறது எல்லோரும் கடைசியிலே இலா அதரத்து ரசூல் சல்லா சல்லாஹல்ல சொல்லாசம் இடத்துல போங்கன்னு அனுப்புவாங்க என் ரப்புக்கு முன்னால் நான் சுஜூதில் விடுவேன் சுஜூதில் விடுவேன் என்னுடைய ரப்புடைய மகாமிதை அவனுடைய உயர்ந்த புகழை அவனுடைய உயர்ந்த அந்தஸ்தை எல்லாம் என் ரப்புக்கு முன்னால் நான் சொல்வேன் யா முகமது எழுந்திருக்க எழுந்திருங்க கேளுங்கள் உங்களுக்கு கேட்டது கொடுக்கப்படும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லா சொல்வான் அப்பொழுது நான் சஃபாத்தில் உதுமாவை நான் சஃபாத்தை செய்வேன் சொன்னான் இந்த சஃபாத்து நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வழி சாதாரணமானதல்ல சஃபாத் அல்லாசுடைய சஃபாத் இருக்கிறதே எல்லோருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா உம்மத்துமார்களுக்கும் கொடுக்கப்படக்கூடிய பொது சபா தெரிந்து அதே போல் நரகம் வாஜிபாகிவிட்ட சில பேருக்கு அல்லாஹு தாலா அதிலிருந்து நபியினுடைய சபாத்தினால் வெளியிலே கொண்டு வருவார் சில பேர் நரகத்திலே ஆக்கப்பட்டு விடுவார்கள் அவர்களை அங்கிருந்து வெளிக்கொண்டு வருகிறார் சொன்னா செல்லும் அவர்கள் சில பேருக்கு அல்லாஹு தாலா தர்ஜாக்களை உயர்த்தி கொடுப்பதற்காக சல்லா செல்ல ஷபாத்து செய்வார்கள் என்று பல்வேறு விதமான நபி சல்லாசனுடைய ஷபாத்தை விளக்கி சொல்கிறார் அல்லாஹுடைய ரசூலின் ஷபாத் ஒரு மனிதருக்கு கிடைப்பதற்கு மகத்தான பாக்கியம் என்ற ஆயுத்தினுடைய நெறிவுரையிலே பல்வேறு விவாதித்துக்களுடைய அடிப்படையிலே ஹதீதுகளை நமக்கு பெருமக்கள் சொல்கிறார் அதாவது இந்தியாவில் வசித்து வந்த சவாத் என்று ஒருவர் சவாத் என்று ஒருவர் இந்தியாவில் வசித்து வந்தார் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் ஒரு நாள் அதற்கு ஹத்தாம் அவர்கள் அந்த நேரத்தில் கேட்கிறார்கள் சமாது இங்க சமாதி இருக்கிறாரா என்று கேட்டார் இந்த சபையிலே சமாதிருக்கிறாரா என்று மசித் நவமியில் அவர்கள் கேட்கிறார் அதற்கு பிறகு அடுத்த வாரமும் தொடர்ந்து கேட்ட பொழுதுதான் சவாது அம்மா அவர்கள் எழுந்தார் சொன்னார்கள் இஸ்லாத்தை பற்றி நீங்கள் கேளுங்கள் இஸ்லாமிய ஒரு ஆச்சரியமான இஸ்லாம் ஆச்சரியமான இஸ்லாம் அவருடைய இஸ்லாம் அவருடைய இஸ்லாம் எப்படி ஏற்றுக்கொண்டார் எப்படி முஸ்லிமானார் அவரிடத்தில் கேளுங்கள் என்று சொன்னார் எல்லோரும் அதில் சவாதர் சொத்து கேட்கிறார்கள் சொல்கிறார்கள் ஹிந்த் நான் இந்தியாவில் வசித்து வந்தேன் நான் இந்தியாவில் இருந்தேன் எனக்கு ஜின்களுடைய நெருக்கமான நல்ல ஜின்களுடைய தொடர்பு எனக்கு இருந்தது அந்த தான் எனக்கு தொடர்ந்து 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 மக்கமா நகரத்திலே அல்லாஹுவின் அவர்கள் வந்திருக்கிறார்கள் இன்றைய காலகட்டத்தில் ஈடேற்றமும் வெற்றியும் அவர்களை பற்றுவதில் தான் இருக்கிறது என்று எனக்கு செல்லா செலுமி பற்றிய செய்திகளை சொல்லிக்கொண்டே இருந்தது அவர்களை பற்றி உண்டான மகத்துவத்தை மேன்மையை அல்லாஹருடைய வகானியத்தை அல்லா அவருடைய சூரியன் விசாரணத்தை எனக்கு எல்லாம் செய்தியை சொல்லிக்கொண்டே இருந்தேன் நான் இவ்வளவு செய்திகளுக்கு பின்னால் பொய்யான எந்த வாய்ப்பு இல்லை என்று எனக்கு மனதிலே உறுதியானதற்கு பின்னாலே நான் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு மக்கமா நகரம் சென்றேன் சொல்கிறார் மக்கமா நகரம் சென்றேன் மக்காவிற்கு வந்த பிறகுதான் செல்லல்லார செல்வர்கள் என்னை வரவேற்கிறார்கள் சவாதை வாருங்கள் உங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்தது எது நமக்கு தெரியும்னு சொன்னார் கொண்டு வந்து சேர்த்தது எது நமக்கு தெரியும் அவர்கள் ஒரு கவிதை படிப்பதற்கு எனக்கு அனுமதி தருவீர்களான்னு கேட்டான் உங்கள் சமூகத்திலே உங்களுடைய சபையிலே நான் ஒரு கோரிக்கையாக ஒரு கவிதை வைக்க விரும்புகிறேன் அனுமதி தருவீங்களான்னு கேட்டான் படிங்க சவாதின் சொன்ன உடனே அவர்கள் அந்த நேரத்தில் கவிதை படிக்கிறார் ஒரு நீண்ட கவிதை வருகிறது நான் சாட்சி சொல்கிறேன் அல்லா அல்லாத வேறு ரப்பில்லை நான் சாட்சி சொல்கிறேன் அது மாதிரி அல்லாஹவினால் உங்களுக்கு அறிவித்து தரப்பட்ட எல்லா காரியங்களையும் எங்களுக்கு நீங்கள் பூரணமாக கொண்டு வந்து சேர்த்தீர்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு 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 அவர்கள் கடைசியா ஒரு கோரிக்கை வைக்கிறார் ஆயுதமே யாருடைய சபாத்தும் இந்த அளவிற்கு பயனளிக்காதே அப்படிப்பட்ட சபாத்தின் உரிமையாளரான தாங்கள் அப்படிப்பட்ட சபாத்தினுடைய உரிமையாளரான தாங்கள் எனக்கு சபாத்தி செய்யக்கூடிய வாக்கியத்தை உங்களிடத்தில் நான் வேட்டி நிற்கிறேன் என்று சொன்னார் ஆனந்தமாக சிரித்து சொன்னார்கள் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் நீங்கள் மகத்தான வெற்றி பெற்றி விட்டீர்கள் என்று சொன்னார் உமரது இல்லாத உங்களை கூப்பிட்டு கேட்டாங்களா இப்ப அந்த ஜின்னு வந்துகிட்டா இருக்குதுன்னு கேட்டாங்களாம் இப்ப அந்த ஜின்னு வருதா இல்ல அதாவது கதை முடித்தான் நாங்களாம் நான் அதிகமாக குரான் ஓதிய பொழுது எனக்கு பகரமாக குரான் அமைந்து விட்டது அதனுடைய தொடர்பு எனக்கு இல்லாமல் ஆகிவிட்டது எனக்கு இது ஓது என்று சொன்னார்கள் அருமையானவர்களே அந்த மகத்தான சஃபானத்தை அல்லா குத்தாரா முழுமையான சஃத்தின் உரிமையை சங்கையான இந்த சாபானில் தான் நமது உயிரினம் மேலான கண்களை ரசூல் கொடுத்தான் என்று பெருமக்கள் எழுதி வைத்திருக்கிறார் அதனாலே என்னுடைய மாதம் என்று எல்லாம் ரசூத் சொன்னார்களே அதற்கு முழு பொருத்தம் முழு பொருத்தம் எனவே இந்த ரமதான் இந்த சங்கையான சாபானுடைய மாதத்தில் எல்லா விதமான பாவங்களில் இருந்து நம்மை பரிசுத்தப்படுத்தி கடந்த காலங்களில் நம்மளிருந்தும் நிகழ்ந்து விட்ட பாவங்களுக்காக தௌபா செய்து அமர்களில் ஏதாவது குறைவு செய்திருந்தால் அதை சீரமைத்து கடன்கள் பெற்றிருந்தால் முழுமையா அந்த கடன்களை உண்டான ஒரு நிலையை செய்து சதக்காக்களை நல்ல அமல்களை வாழ்க்கையிலே நிறைந்த நல்ல அமல்களை எந்த விதமான ஒரு பேணு பேணுதலுக்கு மாற்றமான எந்த காரியத்தையும் செய்து விடாமல் பரிசுத்தமான எண்ணத்தோடு நல்ல அமல்களை இந்த சாமானிலே நாம் செய்தோம் என்று சொன்னா சங்கையான ரமதான் வாக்கியமாக நமக்கு வந்து அடையும் என்பதிலே சந்தேகமே இல்லை அல்லாஹு தாலா புனிதமான இந்த சாமானிலே என்னென்ன வரக்காத்துகளை எல்லாம் வைத்திருக்கிறானோ எல்லாவற்றையும் நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கு கொள்வதற்கு அல்லா நமக்கு ரசிப்பை தந்தருள்வானா நம்முடைய அமல்கள் ரப்பிடத்திலே உயர்த்தப்படும் பொழுது நம்முடைய அமல்கள் இந்த மாதத்தில் உயர்த்தப்படும் பொழுது எல்லாரிடையிலும் பாக்கியமான முறையிலே அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய விதத்திலே அல்லாஹு ஏற்று அருள் புரிவானாக சங்கையான ரமதானை பெற்றுக் கொள்வதற்கும் அதை எல்லாம் பாக்கியமாக கழிப்பதற்கும் சங்கையான லைலத்து கதிரை அது ஓர் ஏராளமான ரமதானை நம்முடைய வாழ்க்கையில் பெற்று அவைகளை பாக்கியமாக கழிப்பதற்கும் அல்லா நசீவை தந்தருள்வானாக ان الحمد لله رب العالمين السلام عليكم